ஒரே வருஷம் தாங்க. அந்த ஒரு வருஷத்துல பன்னெண்டு அவார்டுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல National Award கொடுக்குறாங்க. அந்த டயத்துல தமிழகத்துக்கு மட்டும் பன்னெண்டு National Award வாங்கியிருக்காங்க. பதினோரு National Award வந்து சினிமாக்காகவும், மிச்சம் ஒரு அவார்டு மட்டும் பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருக்கிற ஒரு முக்கிய புள்ளிக்காகவும் அவார்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அது முக்கிய புள்ளி பெரும்புள்ளிங்கிறதுனால நம்ம அந்த பெரும்புள்ளியிலேருந்தே ஆரம்பிச்சிருவோம். நம்ம செவாலியே சிவாஜி கணேசன் அவர்களுக்கு தாதா சாஹிப் பால்கே விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல தான் கொடுக்கப்பட்டது. National Award அந்த டயத்துல தான் நேஷனல் அவார்டும் சேர்த்தா இதை கொடுப்பாங்க. அப்ப செவாலியே சிவாஜி கணேசன் சார் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதற்கப்புறம் சினிமாக்குள்ள வந்தீங்கன்னா இந்தியன் ஆ இந்தியன் டூ எடுக்கிறியா? ஆஹா, இந்தியன் டூ வந்து கொஞ்சம் இருக்கலாம், அதை பற்றிலாம் பேச வேணாம். பட் என்ன இருந்தாலும் அதை பார்க்குற வகையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல படம் தான், ஓகே ரக படம் தான், அதை இப்போ பேசிக்க வேணாம். இந்தியன் படத்துக்காக மூணு National Award வாங்கியிருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் அவார்டு பெஸ்ட் ஆக்டர் நம்ம கமல்ஹாசன், சாரி நான் குளறிடுச்சு, பெஸ்ட் ஆக்டர் நம்ம கமல்ஹாசன் சார் அவர்களுக்காக இந்தியன் டூ ப ஐயோ இந்தியன் டூவா வருதே, இந்தியன் படத்துக்காக கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பெஸ்ட் ஆர்ட் டைரக்டர் தோட்டா தரணி அவர்களுக்கும், பெஸ்ட் விசுவல் எஃபெக்ட்ஸ் வந்து எஸ்டி வெங்கி அவர்களுக்கும் இந்தியன் படத்துக்காக மூணு அவார்டு வாங்கியிருக்காங்க. அந்த இந்தியன் படம் அப்பேற்பட்ட அவார்டு வாங்கின படமா இப்போ இந்தியன் டூ இப்படி ஆகி போய் கிடக்கு. சரி ஓகே, யானைக்கும் மடிசருக்கும் சும்மாவா சொல்லியிருக்காங்க, ஓகேங்க. அதுக்கப்புறம் காதல் கோட்டை ஒரு மூணு அவார்டு வாங்கியிருக்கு. பாருங்க, ஒரு பட்டம் மூணு மூணு அவார்டை அள்ளி தட்டிட்டு போயிருக்காங்களப்பா. காதல் கோட்டையில வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ், அதாவது கிரிட்டிக்ஸ்ல வந்து காதல் கோட்டைக்கு ஒரு அவார்டு ஃபர்ஸ்ட் அவார்டாச்சா. ரெண்டாவது அவார்டு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் டைரக்ஷன் அகத்தியன் சார் அவர்களுக்கும், பெஸ்ட் ஸ்கிரீன் பிளே அதுவும் அகத்தியன் சார் அவர்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரே தலை ரெண்டு அவார்டு வாங்கியிருக்காப்புல அந்த டயத்தில். தலை படத்தை இயக்குன ஒரே தலை ரெண்டு அவார்டு வாங்கிட்டு போயிருக்காப்புலப்பா, பரவாயில்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதையும் மீறி ஒரு படம் சம்பவம் பண்ணியிருக்கு, நாலு அவார்டு வாங்கியிருக்குங்க. அது என்ன படம் கேட்குறீங்களா? மின்சார கனவு பெஸ்ட்டு பிளேபேக் ஃபி மேல் சிங்கர், கொஞ்சம் உளறிச்சு நினைக்கிறேன். பெஸ்ட் பிளேபேக் மேல்ஸ், ஓ சோ இதெல்லாம் கண்டுக்காதீங்க. பெஸ்ட் பிளேபேக் சிங்கர் மேல் இந்த கேட்டகரியில் நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் தங்கத்தாமரை மகளே அந்த பாட்டுக்காகவும், பெஸ்ட் ஃபீமேல் சிங்கர் அந்த அவார்டுக்காக பார்த்தீங்கன்னா கே எஸ் சித்ரா மேம் மானா மதுர மாமர கிள்ளையிலே அந்த பாட்டுக்காகவும், பெஸ்ட் மியூசிக் டைரக்டருக்காக நம்ம பெரிய பாய் ஏஆர் ரஹ்மான் அவர்களும், பெஸ்ட் கோரியோகிராஃபர் அதாவது பார்த்தீங்கன்னா வெண்ணிலவே வெண்ணிலவே சாங்கும் ஸ்ட்ராபெரி பெண்ணே அந்த சாங்குக்காக நம்ம பிரபுதேவா சார் அவர்களும் நாலு அவார்டை வாங்கி குவிச்சிட்டாங்க. மொத்தத்தில் இது வரைக்கும் எத்தனை அவார்டாச்சு? இது ஒரு நாலு அவார்டு, அங்கே ஒரு மூணு, நாலு மூணு ஏழு, ஏழு மூணு பத்து, அங்கே ஒன்று பதினோரு அவார்டு சொல்லிட்டேன். அந்த பன்னெண்டாவது அவார்டு யார் என்னன்னு கேட்டிங்கன்னா விடியலை நோக்கின்ற ஒரு படத்துக்காக ஷார்ட் ஃபிலிம்காக பெஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் அவார்டு வாங்கியிருக்கு. மொத்தத்தில் பன்னெண்டு அவார்டை வாங்கி கூச்சிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம். இதே மாதிரி சூப்பர் சூப்பர் இன்ஃப இன்ஃபர்மேஷன்லாம் அதுக்கப்புறம் வரப்போகுது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க தெய்வங்களே. நன்றி.